ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோவில்ல கௌரிவாக்கம் அப்படின்ற இடத்துல அமர்ந்திருக்கிற பாபா கோயில இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். எல்லாருமே சாய் சச்சரிதம் நிச்சயமா நீங்க படிங்க. படிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஏன்னா சாய் சச்சரிதம் படிக்கிறவங்க எல்லோருடைய வாழ்க்கையிலுமே பாபா ஒரு ரூபத்துல நிச்சயமா ஒரு அதிசயம் நடத்திக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. அதை ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக வைத்து இன்றைக்கு நம்ம ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயம் 26 நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல நம்ம படிச்சோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 27 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அத்தியாயம் 27ல விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாம் கொடுத்து பாபா பக்தர்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் செய்தாரு. மத சம்பந்தமான நூல்களை பக்தர்கள் படிக்கும்போது முன்னாடி பாபா கிட்ட கொடுத்துடுவாங்க. பாபா கிட்ட கொடுத்து பாபாவுடைய திருக்கரங்கள் புனித கரங்கள் பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமா அந்த புனித நூல்கள் மத நூல்களை அவங்களால முழுதாக படிக்க முடியும், கவனம் சிதறாம படிக்க முடியும். எதுக்காக அவங்க வேண்டி படிக்கிறாங்களோ அந்த செயல்கள் நிச்சயமா வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோட எந்த புத்தகம் மத சம்பந்தமான புத்தகங்களா இருந்தாலும் பாபா கிட்ட கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தோட படிக்கிறது தான் வழக்கம் பக்தர்கள். அந்த மாதிரி இந்த கீதா ரகசியம், மேலும் தீட்சித்தோட விட்டல் காட்சி, கபர்தேவோட குடும்பம், அவங்கள பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பாபா எப்பவுமே தம்முடைய ஸ்பரிசத்தால புனிதப்படுத்தி அதுக்கு பிறகு அந்த புத்தகங்களை அவங்க பக்தர்களுக்கு கொடுக்கறது ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தாரு. பாபா பக்தர்களுக்கு பல விதங்கள்ல அற்புதம் பண்ணாரு. சில பேருக்கு மருந்துகள், மாத்திரைகள் அந்த மாதிரியான வைத்தியரா ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹக்கீமா இருந்தாரு. சில பேருக்கு மன சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தினாரு. சில பேருக்கு பாபா சொல்லுவாரு, நீங்க இப்படி பண்ணுங்க, இத்தனை நாள் தங்குங்க, இந்த செயல்களை நீங்க செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் பாபா இன்ன வரைக்கும் இனிவரும் காலங்களிலும் செய்துட்டு இருக்காரு. அதாவது ஒரு மனிதன் கடல்ல மூழ்கும் பொழுது அந்த கடல்ல மூழ்கி எழும்பொழுது அந்த புனித ஆறுகள்ல இருக்கிற எல்லா புனிதங்களும் கடல்கள்ல வந்து சேருது. அதனால மொத்தமா ஒரு கடல்கள்ல மூழ்கி எழுந்திருக்கும் பொழுது அந்த புனித ஆறுகள்ல கிடைக்கிற எல்லா சௌபாக்கியமும் ஒரு புனிதமும் அந்த கடலில் நீராடும் போது அவங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரிதான் ஒரு சத்குருவோட பாதங்களை சரணாகதி அடையும் பொழுது எல்லா தெய்வங்களையும் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கப்பெற்ற ஒரு முழுமை, ஒரு 100% ஃபுல்ஃபில்மெண்ட் எப்ப கிடைக்குதுன்னா பாபாவுடைய பாதங்கள்ல இதயபூர்வமா நம்ம சரணாகதி அடையும் பொழுதுதான். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் தான் நம்மளுடைய குருநாதர் அருள்மிகு ஸ்ரீ சாயிநாதர். அதனால அவரிடம் அடைக்கலம் புகும் பொழுது மும்மூர்த்திகளையும் தரிசனம் செய்த அவர்கள் அனுகிரகம் செய்த ஒரு வாய்ப்பு, ஒரு பெருமை நமக்கு கிடைக்கிறது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளுடைய அவதாரமா பாபா நம்மளுக்கு குருநாதரா கிடைச்சிருக்காரு. அதனால கற்பக தருவும் அவர்தான், ஞான சாகரமும் அவர்தான். கற்பக தருனா என்ன அர்த்தம்? கற்பக தருனா நம்ம மனசுல என்ன வேண்டி இருக்குமோ, என்ன கேட்கிறோமோ அத்தனையும் கொடுக்குறவங்க தான் கற்பக தரு. ஞான சாகரம்னா இதுக்கு மேல ஒரு அறிவு நம்மளுக்கு எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஞான சாகரம், ஞானத்தையோட கருவூலம் பாபா. அதனால அப்படிப்பட்ட ஒரு குருநாதரிடம் நம்ம சரணாகதி அடையும் பொழுது, நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஒரு அழகான பாதைக்கு பாபா மாற்றி தருவார் அப்படின்றதுதான் உண்மை. மேலும் பாபா கிட்ட நம்ம எல்லாருமே வேண்டிக்கிறோம். பாபாவுடைய கதைகளை நம்ம எல்லாருமே கேட்கணும். நம்ம அவருடைய கதைகளை கேட்கும் பொழுது நாமும் நம்மளுடைய குடும்பத்தாரும் ஒரு ஆத்ம உணர்வு, ஒரு அமைதி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். அதனால ஒரு சாதக பறவை ஒரு மேகங்களில் பறந்து போகும்பொழுது அந்த நீரை பருகி ஒரு திருப்தி அடையும். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஸ்ரீ சாய்நாதருடைய கதைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் படிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில அந்த சாதக பறவை ஒரு நீரை குடித்து எப்படி திருப்தி அடைகிறதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பாபாவினுடைய கதைகளையும் அற்புதங்களையும் கேட்கும் பொழுது கிடைக்கக்கூடாத நோய்களுக்கு கிடைக்காத பல மருந்துகளையும் எப்படி பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால் நமக்கு கிடைக்குது, நம்மளுடைய மனக்குழப்பங்களுக்கு எப்படி தீர்வு கிடைக்குது, நம்மளுடைய வருத்தங்கள் எப்படி சந்தோஷமா மாறுது, நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் பொழுது பாபா எப்படி நமக்கு எல்லா உறவுமா இருக்கிறாரு அப்படின்றது நம்மளுடைய ஸ்ரீ சாயி சச்சரிதத்தை படிக்கும் பொழுது நிச்சயமா அதை நீங்க உணர முடியும். அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்களுடைய மூச்சு ஒரே சீராக மயிர் கூச்செறிந்து அழுது தேம்பி உடல் குலுங்கட்டும், எல்லா பகைமையும் வித்தியாசங்களும் ஒழியட்டும், சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி எல்லா குறைகளும் களையட்டும், எல்லா பகைமையும் ஒழியட்டும். இப்படி நாம பாபாவிடம் எந்த விதமான உணர்வுகளுக்கும் மன சஞ்சலங்களுக்கும் பகைமைக்கும் இடம் கொடுக்காது அவருடைய பாதத்துல நம்ம சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமா பாபா நம்ம மேல மகிழ்ச்சி அடைந்து குருவினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் குருநாதருடைய அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் விலகி ஒளி பிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் தான் நம்மளுடைய குருநாதர் ஸ்ரீ சாயிநாதர் அப்படின்றவர். அவருடைய அன்பு நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றதுதான் உண்மை. இத்தகைய உணர்வுகள் உன்பால் எழும்பொழுது நிச்சயமாக குரு மிக மிக மகிழ்கிறார். ஏன்னா மனசுல இருக்க பகைமை போயிடுச்சு, மனசுல இருக்க வருத்தங்கள் போயிடுச்சு, மனசு ஒருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. Good afternoon sir. மனசுல இருக்க எல்லா பகைமையும் ஒழிந்து அவரிடம் சரணாகதி அடையும் பொழுது குரு மிக மிக மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ நம்மளுடைய குருநாதர் மிக மகிழ்ச்சி அடையும் போது நம்மளுக்கு என்ன வேற கவலை இருக்கு? அவர் நமக்கு வேண்டுமானவற்றையும் நமக்கு எது தேவையானவற்றையும் எல்லாத்தையுமே அவர் நமக்கு மகிழ்ந்து நமக்கு அளிக்கிறார் அப்படின்றதுதான். அதனால அவரிடம் இதயபூர்வமான சரணாகதி எய்துதலை மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு மிகச்சிறந்த வழி. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இது கஷ்டமா இருக்கு, அது நல்லா இல்லை, நம்மளுக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு, இது எல்லாமே உலகத்துல இருக்க மாயைகள். இந்த மாயைகள்ல இருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்து ஒரு சுதந்திரமான உணர்வை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியவர் யாருன்னா குருநாதர் சாய்நாதர் மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு மன இருளை அகற்றி மாயைகள்ல இருந்து விடுதலை அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு குருநாதர் நம்முடைய சாயிநாதர். வேதங்களால கூட 4 வேதங்கள் சொல்றோம் இல்லையா, ரிக், யசுர், சாம, அதர்வண வேதங்கள். இந்த 4 வேதங்களையும் முழுமையாக கற்றவனால் கூட இந்த மாயைகள்ல இருந்து, இந்த உலகத்துல இருக்க மாயைகள், பிடிகள், ஆசைகள்ல இருந்து விடுபட முடியாது. ஆனா குருநாதரை நம்ம வணங்கும் பொழுது, சாய்நாதரிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி அடையும் பொழுது வேதங்களிலும் நம்ம காப்பாற்ற முடியாத பல சமயங்களில் குருநாதர் நமக்கு உதவி செய்கிறார், நமக்கு வழிகாட்டுகிறார் அப்படின்றதுதான். அதனால பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் நாம காண முடியும். வாங்க சார், புனிதமாக்கப்பட்ட ஒரு நூலை அளித்தல். எப்படி பாபா கிட்ட எப்பவுமே இந்த புத்தகம் படிக்கிறோம், ஒரு ராமாயணம் படிக்கிறோம், மகாபாரதம் படிக்கிறோம், இல்ல ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், எந்த விதமான மத சம்பந்தப்பட்ட நூல்களா இருந்தாலும் சரி, பாபா கிட்ட பக்தர்கள் முதல்ல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு பாபாவுடைய கரங்கள் பட்டு ஆசீர்வாதம் பட்டு அவங்களுக்கு அது கிடைக்கும் பொழுது அவங்களால அதை முழுமையா படிச்சு முடிக்க முடியும். அவங்க வேண்டிக்கிற பிரார்த்தனையும் நிறைவேறும் அப்படின்றது அவங்களுடைய மனசுல இருக்க ஒரு நிம்மதி. அதே மாதிரி பாபா கிட்ட காக்கா மகாஜனி பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம் நம்மளுடைய சாய் சச்சரித்திரத்துல. அவர் ஒரு முறை ஒரு மத சம்பந்தமான ஒரு நூலை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த நூலோட பேர் என்னன்னா ஏக்நாத் பாகவதம். பாகவதம் ஏக்நாத்துடைய பாகவதம் அப்படின்னு ஒரு நூல். ஷீரடிக்கு வராரு. ஷீரடிக்கு வரும் பொழுது ஷாமா கொண்டு போயிட்டு பாபா கிட்ட கொடுக்குறாரு புத்தகத்தை. அப்ப பாபா என்ன சொல்றாரு ஷாமா கிட்ட, ஷாமா இதை நீயே வச்சுக்கோ. சில பேஜஸ்லாம் டேர்ன் பண்ணி பாக்குறாரு, சில பக்கங்களை புரட்டி புரட்டி பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நீ வந்து காக்கா மகாஜனி கிட்ட கொடுக்காத, கொண்டு வந்த புக்கு என்னவோ காக்கா மகாஜனியோட புக்கு தான் ஷாமா அதை கொண்டு வந்தாரு. ஆனா ஷாமா கிட்ட சொல்லிடுறாரு, இந்த புக்கை நீ காக்கா மகாஜனி கிட்ட கொடுக்காத, இந்த புத்தகத்தை நீ வச்சுக்கோ, உனக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறேன், அதனால இது வந்து காக்காவுடையது பாபா, நான் அவர்கிட்ட திருப்பி கொடுக்குறேன்னு ஷாமா சொல்றாரு. ஆனா பாபா என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நான் உனக்கு இதை கொடுக்குறேன், அதனால நீ உன்கிட்டயே இதை வச்சுக்கோ, இது உனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி காக்கா மகாஜனி கொண்டு வந்த புக்கை ஷாமா பாபா கிட்ட கொடுக்கறதா இருந்தாலும் ஷாமாக்கே பாபா அந்த புத்தகத்தை திருப்பி கொடுத்துடுறாரு. அதே மாதிரி நிறைய புத்தகங்களை ஷாமாவுக்கு பாபா கொடுக்கிறாரு. இன்னும் சில நாட்கள்ல இன்னொரு பாகவதத்தோட, ஏக்நாத் பாகவதத்தோட காக்கா மகாஜனி வராரு. அதை பாபா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று அந்த புத்தகத்தை ஒரு பிரசாதமா ஒரு வரமா அவர் வாங்கிட்டு போறாரு காக்கா மகாஜனி. அப்புறம் பாபா சொல்றாரு, இந்த புத்தகத்தை நீ படி, நிச்சயமா இது உன்னை ஒரு நல்ல நிலைமையில வச்சிருக்கோம். காக்காவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார் அப்படின்றதுதான்.
மத சம்பந்தப்பட்ட பல நூல்களை பாபா ஷாமாவுக்கு கொடுக்குறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பாபா கிட்ட உண்மையாலுமே முழு சரணாகதி அடையும் பொழுது குருவாக இருந்து தாயாக இருந்து எல்லா உறவுமா இருந்து நமக்கு அவரு வழியை காட்டுறாரு. எல்லா தெய்வங்களிடமும் பெறுகிற ஒரு ஆசீர்வாதத்தை குருவோட அன்பும் கடாட்சமும் கடைக்கண் பார்வைகளும் நிச்சயமா நமக்கு வழிகாட்டும் அப்படின்றதுதான் உண்மை. நாம ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தோட அத்தியாயம் 27ல முதல் பகுதி படிச்சிருக்கோம். அடுத்தடுத்த பகுதிகள் நம்ம அடுத்தடுத்த வாரங்கள்ல நிச்சயமா நம்ம சந்திப்போம். இந்த பகுதி, அதாவது இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் கௌரிவாக்கம் ஷீரடி சாய்பாபா கோவில் அப்படின்ற ஒரு இடத்துல, கிழக்கு தாம்பரம் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. எல்லாருமே வாங்க, வந்து உண்மையாலுமே இந்த இடத்துல உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய பாபாவுக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு ஒரு பலப்படுத்தப்படும். இங்க பெரிய அதிசயங்கள் நிகழும் ஒரு அற்புத இடம் அப்படின்றத நாங்க உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸ்ரீ சாய்நாதருடைய திருக்கோயில உண்மையிலுமே நாங்க வந்ததுக்கு அவ்வளவு ஒரு பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். மேலும் நம்ம இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தவங்களுக்கும் நம்ம மனசார நன்றி சொல்றோம். கோயில் நிர்வாகத்துக்கும் நன்றி சொல்றோம். சாய்நாதருடைய திருப்பாத கமலங்கள்ல எல்லா பிரார்த்தனைகளையும் எல்லாருக்குமே நாங்க சமர்ப்பிக்கிறோம். நேர்ல வந்து கோயிலை நீங்க தரிசனம் பண்ணி உங்களால முடிஞ்ச உபயங்களையும் அன்னதானங்களையும், மேலும் இந்த திருக்கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்து பாபாவினுடைய கருணையும் பேரருளையும் பெறுமாறு அனைவரையும் இருக்கவன் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் தாம்பரத்துல இருந்து இப்போ நம்ம கௌரிவாக்கம் பாபா கோயில்ல இருந்து. ஓம் ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.